ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி மதிய லஞ்சில் வந்து சாதம், அப்புறம் கத்திரிக்காய், மாங்காய், முருங்கைக்காய், தக்காளி, முள்ளங்கி எல்லாம் போட்டு அழகான ஒரு சாம்பார். ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? மதியம் சாப்பிட்டீங்களா? அடிக்கடி சொல்ல மறந்துடுறேன், அதனால் கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி கொஞ்சம் கமெண்ட் பண்ணுங்கள். இன்றைக்கி மதியம் லஞ்சில் வந்து சாதம், அப்புறம் வந்து கொத்தவரங்காய் பொரியல், சீனரிக்காய் சொல்லுவோம் எங்கள் ஊரில், திருநெல்வேலி சைடில் சீனரிக்காய் தான் சொல்லுவோம். சீனரிக்காய் பொரியல், அப்புறம் வந்து கத்திரிக்காய், மாங்காய், முருங்கைக்காய், கத்திரிக்காய், மாங்காய், முருங்கைக்காய், முள்ளங்கி, கேரட்டு, உருளைக்கிழங்கு எல்லாம் போட்டு அழகான ஒரு சாம்பார், டேஸ்டியான ஒரு சாம்பார். வாங்க சாப்பிட்லாம். எல்லோரும் என்ன பண்ணுறீங்க? எனக்கு கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டைம் ஆகிட்டு இப்போ தான் சாப்பிட போகிறேன். மனநிலை ஏதாவது சரியாகிறதுக்கும் நம்ம வாய்ப்புகளை எப்படி பயன்படுத்தி கொள்ளலாம் அப்படிங்கிறதுக்கும் ஒரு வழி தெரிஞ்சால் கொஞ்சம் சொல்லுங்கள் பார்ப்போம். ஒரு வழியும் தெரியலை, வாய்க்காலும் தெரியல, ஃபிஃப்டி ப்ளஸ் தாண்டி போயிட்டேன். ஆனால் எடுப்பார் கைப்பிள்ளையாகவே இருந்துக்கிட்டு இருக்கேன். எனக்கு ஒரு வழி தெரிஞ்சால் சொல்லுங்கள் பார்க்கலாம். எதற்கெடுத்தாலும் எடுப்பார் கைப்பிள்ளையாக இருப்பது தவறா இல்லையா அப்படிங்கிறத சொல்லுங்கள். சமையல் பண்ணி பண்ணி இப்படி வச்சா போதாது, இதை மட்டுமே தான் சாப்பிட முடியும், அவ்வளோதான். சரி வாங்க சாப்பிட்லாம்.